Tamilvox நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு மீண்டும் ஒரு முறை திரு Muthaleef அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரை வரவேற்று நிகழ்ச்சி போகலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
amithshah அவர்கள் வராரு. இப்போ கடந்த முறை வரும்போது அதிமுக கூட்டணியை உறுதிப்படுத்திட்டு போனாரு. இந்த முறை மதுரை வராரு. எந்த கூட்டணியை உறுதிப்படுத்துறதுக்காக வராரு?
amithshah வருகை வந்து அந்த முருகன் மாநாட்டுக்காக வராரு. ஆனால் amithshah வர்றதுக்கு முன்னாடியே தமிழக அரசியலில் அந்த என்டிஏ கூட்டணியில் ஒரு மாற்றத்தை கொண்டு வரணுன்றது வெளிப்பாடு தான் குருமூர்த்தி சைதை துரைசாமி போய் ஐயா ramadoss ஐ பார்த்து பேசினது.
ம் கண்டிப்பா.
நான் ஆரம்பத்துலேருந்தே ஒரு விஷயம் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். திமுக வந்து என்டிஏ கூட்டணியை பலகீனப்படுத்தணும்னு பாமக வெளியில் இருக்கிற விளைவு தான் ஒருத்தர் என்டிஏ போகலாம், ஒருத்தர் வெளியில் வரணுன்ற மோதல் தான் பாமகக்குள்ளே வெடிச்சது. அதோடைய விளைவு ஒரு எண்டில் போய் நின்னாங்க. யதார்த்தம் என்னன்னு அவர் தெரிஞ்சுக்கிட்டாரு. அது கட்சி வந்து ramadoss அன்புமணி கையில் தான் இருக்குன்னு இவருக்கு தெரிஞ்சு போச்சு.
ம்
இது இப்படி போகும்போது தான் திமுகவும் உள்ளக பாமக கொண்டு வந்தால் சிக்கல் வரும்னு தெரிஞ்சு அவங்களும் சும்மா இருந்துட்டாங்க. இந்த விவகாரத்தில் ஏதாவது ஒன்று நடக்கணும். அன்புமணி ஒன்று அப்பாவோட வரதா, இல்லை தன்னுடைய இதுதான் பாமக த தனக்கீழ தான் இருக்குன்னு நிரூபிச்சுட்டு அங்கே வரதான்றது தான் பேச்சுவார்த்தையில் இருந்தது.
ம்
நம்ம ஏற்கனவே நம்ம இதில் கூட பதிவு பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன்.
ம் ம் பேசியிருக்கோம்.
amithshah இதை விட மாட்டார். ஏன்னா எவ்வளோ பிரச்சனைக்கு அப்புறம் ஏடிஎம்கேவும் பாஜக ஒன்று சேர்ந்துருக்கு. இன்றைக்கும் கூட சிலர்லாம் வந்து அதே பழைய நரேட்டிவ் செட் பண்ணிட்டே இருக்காங்க. இயல்பான கூட்டணியாக இல்லை, பிரச்சனையாகிட்டு இருக்குது, அமைச்சர்கள் ஏற்றுக்கல, இவர் முனைங்கினுக்கிறாரு, ஜெயக்குமார் அங்கே முறுக்கினுக்கிறாரு, இது வந்து உடஞ்சிரும், அப்படி போகும் இப்படி போகணும். தாவேகால சில பேர் நம்பிக்கிட்டு இருக்கிறாங்க, உடச்சிட்டு வந்துடுவாங்க அப்படி இப்படின்னு.
ம்
ஆனால் இவ்வளோ ஒரு பிரச்சனைக்கு அப்புறம் ஒன்று சேர்ந்தவங்க எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருப்பாங்கன்றது amithshah போன தடவை வந்தப்போவே தெரியும். அவரே வந்து உக்காந்து பேட்டி கொடுத்து என்டிஏல இணைஞ்சிட்டாங்கன்னு சொல்லி அந்த டிடிவி அண்டு ஓபிஎஸ் பிரச்சனை கூட அவங்க உள்கட்சி பிரச்சனைன்றாங்க சொல்கிற அளவுக்கு அவங்கள கைவிட்டாங்க.
ஆமாம், கொண்டு வந்து
ஏன் கைவிட்டாங்கன்னா அவர்களை தூக்கி பிடித்து கொண்டு இருந்தது அண்ணாமலை.
ஓகே.
அண்ணாமலை தான் ஏடிஎம் கூட்டணி உடையறதுக்கு முக்கிய காரணகர்த்தாவாக இருந்தார். இவர்களை பயன்படுத்தி இருந்தார். அதனால தான் கூட்டணியே உடஞ்சிது. அதனால் அண்ணாமலையே இல்லை மாற்றுற பொழுது நமக்கு தேவை ஏடிஎம் கூட்டணி தான் அப்படின்றதுனால அதில் உறுதியாக இருக்கிறாங்க. அப்படி உறுதியாக இருக்கிற நேரத்தில் பாமக வந்து என்டிஏல இயல்பாக வந்திருக்கணும்.
ம்
அப்போ அதில் பிரச்சனை பாமக கையில் எடுக்கிறாங்கன்றப்போ அதில் தலையிட amithshah தலையிடுவார் அப்படின்னு தான் நல்லா ஏற்கனவே பதிவு பண்ணியிருந்தேன்.
ம்
அதுதான் இவர் நேற்று பண்ணியிருக்காங்க.
ம்
அப்போ amithshah இங்கே வரும்பொழுது இந்த மாற்றம் நடந்திருக்கணும் அப்படின்றதுக்கு தான் அந்த அமைதி பேச்சுவார்த்தை, தந்தையை மகன் சந்திக்க வைப்பது, அந்த வேலைலாம். அப்பா ஒத்துக்காமல் பையனுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்க மாட்டார்.
கண்டிப்பா அது உண்மை.
பையன் வந்து அப்பாவை பார்க்க விருப்பப்படாமல் தைலாபுரம் தோட்டத்துக்கு போக மாட்டார். அப்போ ரெண்டு பேருமே
ஏதோ ஒரு பாயிண்ட்ல வராங்க.
இணையணும்னு முடிவில் நம்பிக்கையில் ஒன் ஸ்டெப் ஃபார்வர்டு வராங்க. ப்ளஸ்ஸு இவர்கள் போய் பேசுகிறது, நீங்கள் என்டிஏ கூட்டணியில் இருந்தால் எவ்வளோ நல்லாயிருக்கும், மேலேருந்து மெசேஜ் கொடுத்துருக்காங்கன்றது எல்லாம் சேர்ந்து பார்க்கும் பொழுது amithshahவுடைய வருகை இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையை நோக்கி இவர்களை தள்ளுகிறது.
ம்.
நான் யோசிக்கிறது என்னென்னா, ஒரு வேளை பெரும்பாலும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, ஒரு ப்ரெஸ் மீட்டோ அதில் என்டிஏ கூட்டணிக்குள் பாமக வருதுன்னு ஒரு, ஆனால் இன்னும் இவர்கள் ரெண்டு பேருமே ஒன்று சேரல, அதனால் அதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி.
ம்.
ஒருவேளை ஐயா ராமதாஸே வச்சு கூட சொல்ல வைக்கல கூட வாய்ப்பு இருக்கிறது.
ம். சார், ஆனா இப்போ இன்னொரு முக்கியமான இது என்னன்னா, இவ்வளவு அவசரம் ஏன் இந்த பாமக? அவங்க ரெண்டு பேத்துக்குள்ள தலைமைக்குள்ள யார் வரணும், அதுக்கப்புறம் அவங்கள்ட்ட இருக்கிற ட்ரஸ்டோடைய ப்ராப்பர்ட்டியை பிரிக்கிறது தொடர்பான விஷயங்கள், ஆஹ் கட்சி குடும்பத்துக்குள்ள ஒரு ஆளை கொண்டு வர்றது மாதிரி. ஸோ அவங்க குடும்ப பிரச்சனைக்குள்ள பாஜக ஏன் உள்ள வராங்க, பாஜகவுக்கு இதுல என்ன வேலை அப்படின்னு சில பார்வைகளை முன்வைக்கிறாங்க. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இது ஒரு வகையான நரேட்டிவ்.
ஓகே.
பாஜக எது பண்ணாலும் இப்போ அதிமுக பாஜக கூட்டணினா அதிமுக பாஜகவை மிரட்டி பணிய வைக்கிறது, அதிமுக பாஜகவை ஒன்றும் இல்லாமல் பண்ணிடும், அதிமுக பாமகவை மிரட்டுது, இப்படிலாம் நான் சொல்கிறேன்.
ம்.
இந்த இதுவுடைய அடிப்படையே எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னா, டிஎம்கேவுடைய அந்த ஸ்ட்ராட்டஜி, அவரை வெளியில் இழுக்கிறது.
ஓகே.
நீங்கள் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்லேயே பாமகவை வெளியே இழுத்து பாஜகட்ட தள்ளி விட்டாங்க.
ம். ம். ம்.
சேம் அதே ஸ்ட்ராட்டஜியை என்டிஏவை விட்டு பாமக வெளியில் இருக்கிற வேலை பண்ணாங்க.
ம்.
பிரச்சனை பாமக உள்ள உள்ளே போய் விளையாடுறதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த சைடு தான்.
ம்.
அப்போ இந்த பிரச்சனையில் ஒரு பேச்சுவார்த்தை பேசி அதை என்டிஏ கூட்டணி தள்ளுற வேலையை செஞ்சால் கையில் எடுக்கிறாங்க, உள் விவகாரம் தலையிடுறாங்கன்னா, இது அப்பா பையன் பிரச்சனை வந்துன்னா முகுந்தன் பிரச்சனையில் ஆரம்பிச்சிருக்கணும்.
ஓகே. ம்.
அப்போல்லாம் இது ஆரம்பிக்கல. இந்த பிரச்சனை என்னென்னா, யார் எங்கே எந்த கூட்டணியில் போகிறது, என்டிஏ வேணான்னு அப்பாவும் என்டிஏ தான் வேணும்னு பையனும் நிற்கும் பொழுது அங்கே ஈகோ கிளாஷ் வருது.
ஓகே.
நான் தான் கட்சின்னு இவரும், இல்லை நான் தான் கட்சி அப்படின்னு அவரும் சொல்லும்பொழுது நீக்கிறது நியமிக்கிறது இது எல்லாம் வந்து ஒரு பெரிய பிளவு நோக்கி நகரும் போது திடீர்னு இவங்க தலையிட்டு ஒற்றுமை ஏற்படுத்துகிற வேலையை பண்ணுறாங்க.
ம். இல்லை சார், கடந்த தேர்தலில் இருந்த சினாரியோவை திரு ramadoss அவர்கள் சொன்னார், இரு இருபத்தி நாலுல என்ன நடந்துச்சுன்னு சொல்றாரு. பொதுவாக பாமக தேர்தலுக்கு ஒரு இரண்டு மூன்று மாதங்களுக்கு முன்னாடி தான் அவங்க அந்த கூட்டணி பேச்சுவார்த்தை ஆரம்பிச்சு அதை கன்ஃபார்ம் பண்ற இடத்துக்கு நகருவாங்க. நம்மளே நிறைய பேர் பேசியிருக்கோம், அவங்க எப்படி கூட்டணி பேரம் எல்லாம் பேசுவாங்கன்றதை நம்மளே பதிவு பண்ணியிருக்கோம். ஸோ அப்படி இருக்கிற நிலையில இவ்வளவு அவசரமா பாஜக எப்படி நம்ம ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே இந்த என்டிஏ ஃபார்ம் பண்ணிடணும், நம்ம திமுக பா இந்த கூட்டணிக்கு எதிராக ஒரு நெரேட்டிவ் நம்மளும் செட் பண்ணணும்னு அவ்வளவு முனைப்பு காட்டும் போது அந்த வேகத்துக்கு பாமகவால வர முடியுமா? ஏன்னா அவங்களோட இயல்பு அது இல்ல இல்ல. அப்ப அங்க ஒரு தொய்வு தானே பாஜக.
நீங்கள் இன்றைக்கி இருக்கிற அரசியல் சூழ்நிலை, அரசியல் சூழ்நிலைன்றது ஒவ்வொரு காலகட்டத்திலையும் எப்படியாவது மாறும்.
ஓகே.
இப்படி காரை கொண்டு வந்து you turn போட்டு ஏடிஎம்கே போன காலகட்டம்லாம் உண்டு. வைகோ நைட்டு முடிவு பண்ணி காலையில் தேர்தல் புறக்கணிப்புன்னு அறிவிச்சதெல்லாம் உண்டு.
ம்.
அதனால் இன்றைக்கி முடிவு பண்ணுவாங்க, ஒரு மாதம் முடிவு பண்ணுவாங்க, ஒரு வருஷம் முடிவு பண்ணுவாங்க, அதெல்லாம் வேறு.
ம்.
ரெண்டாயிரத்தி பதினேழுலேயே ஒன்று சேர்ந்தாங்க திமுக கூட்டணி, ஏதோ ஒரு மாநாட்டில் தான் முரசொலி விழால தான் எல்லாம் ஒன்று சேர்ந்தாங்கன்னு நினைக்கிறேன்.
ம். ம். ஒண்ணு சேர்ந்தாங்க. ம்.
அப்போ ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தல் ஏன் இவங்க ரெண்டாயிரத்தி பதினேழுலேயே சேரலன்னு யாரும் கேட்கல.
ஓகே.
சேம் இதே தான் இங்கே என்ன சூழ்நிலை நடக்குதுன்னா, அதிமுக தனிச்சு நிற்குது.
ம்.
யார் யார் தண்ணிக்குள்ளே விழுந்தவன் கதை, யார் யார் கையை பிடிச்சி வெளியே வர பார்ப்பான் தண்ணிக்குள்ளே விழுந்தவன். அப்போ தவெக கூட போயிட்டாங்கன்னா முடிஞ்சது பாஜக கதை. அப்போ பாஜக எப்படி பார்க்குது, இவங்க இதை பயன்படுத்தி நம்ம இவங்களை இழுத்து போட்டுருவோன்ட்டு தான் அதிமுக பிடிச்சி உங்க முகத்துல ஒரு புன்சிரிப்பு வருது பாருங்க, amithshah கையை பிடிச்சி தூக்கிட்டாரு.
ம். amithshah கையை கொடு, amithshah கையை பிடிச்சி தூக்கிட்டாரு மேல. ம்.
இவங்களும் கையை நீட்டி பிடிச்ச கை பார்த்தா பாஜக கை, சரி விடு பழைய கூட்டாளின்னு இவங்களும் போயிட்டாங்க.
ம். ம்.
அப்போ இது கூட்டணி இயல்பான கூட்டணி.
இல்ல, ஆனா இயல்பான கேள்வி என்ன, அந்த கையை பார்த்துட்டு amithshah கையினா ஐயோ இது ஏற்கனவே தோத்த கையாச்சேன்னு கையை விட்டுட்டு இன்னொரு கையை கூட தேடி இருக்கலாம்ல. அப்ப பரவாயில்லன்னு தெரிஞ்சுதானே ஏறுறாங்க.
ஏற்கனவே தோத்த கை, ஏற்கனவே தோத்த கை இல்லை.
ம்.
நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நெருக்க நெருக்கத்தில் வந்து தான் வெற்றியை விட்டாங்க. அதில் கூட இருபத்தி ஒன்றில் நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அவங்க இருந்திருந்தாங்கன்னா ஒரு பதினஞ்சு எம்பி சீட்டு ஜெயிச்சிருப்பாங்க.
இருபத்தொன்னுல இருபத்தி ஒண்ணுல ஆ. ம். ம்.
அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் கொஞ்சம் amithshah பேச்சை கேட்டிருந்தாருன்னா கூடுதலாக ஒரு இருபது இருபத்தஞ்சி சீட்டு ஜெயிச்சிருக்கலாம்.
ஓகே.
திமுகவை இன்னும் கதற விட்டுருக்கலாம். அப்போ இது வந்து ஒன்றும் தோல்வி கூட்டணி கிடையாது. ரெண்டாவது விஷயம் என்னென்னா, இவர் ஏதோ ஒன்று முடிவு எடுக்கணும். அதில் தவெக மெச்சூரிட்டியே இல்லாத ஒரு பார்ட்டியாக இருக்குது. அவர்களும் இந்த முடிவை உடனடியாக எடுத்திருக்கணும். ஆனால் அவர்கள் போயிட்டு நூற்றி பதினேழு சீட்டு ரெண்டரை வருஷம் முதல்ல நாங்கள் தான் அப்படின்ட்டுலாம் ஒரு பெரிய கட்சிக்கிட்ட பேசும்பொழுது இயல்பாகவே பயம் வருது இவங்க மேலே.
ஓகே.
ஐயோ இவ்வளோ மெச்சூரிட்டி இல்லாமல் இருக்காங்கன்னா நாளைக்கு எதாவது பண்ணிட்டாங்கன்னா. அது அதுக்கு பிறகு தான் அவர் வராரு, அந்த இவர் பிரசாந்த் கிஷோர்.
பிரசாந்த் கிஷோர்
அவர் வந்து கூட்டணி சேர்ந்த ஸ்வீப்பு, ஆனால் அது
டிசம்பர்ல தான் முடிவு பண்ணுவாங்க.
பண்ணுவோன்ட்டு போகிறாரு. அப்போ இவங்க வந்து இது சிக்கல். இது ரொம்ப சிம்பிளாக நான் சொல்லணும்னா, ஒரு பையனுக்கு பொண்ணே கிடைக்கல, கல்யாணம் பண்ணி ஆக வேண்டிய நிர்பந்தம். ஒரு பொண்ணை பார்த்து பேசுகிறாங்க. அந்த பொண்ணு வீட்டில் ஓகேங்க, ஆனால் இப்போ சொல்ல மாட்டோம், இல்லைங்க பூ வச்சுக்கலாம், அப்புறமா கூட நீங்கள் முடிவு பண்ணி நிச்சயம்லாம் கூட அடுத்த வருஷம் கூட கல்யாணம் வச்சுக்கலாம், அதெல்லாம் முடியாது, நான் அதெல்லாம் சொல்ல மாட்டேன் அப்படின்றாங்க.
ம்.
இந்த பக்கம் மே ஏற்கனவே பேசி முடிஞ்சு போன ஒரு சம்பந்தம், திடீர்னு கூப்பிட்டு வாங்க பூ வச்சுக்கலான்னா என்ன இயல்பாக என்ன நினைப்பான் அந்த மாப்பிள்ளை வீட்டில், நமக்கு கல்யாணம் ஆகணும் அவ்வளோதான்ட்டு போயிடுவாங்க.
ம். ம்.
இப்போ இந்த பொண்ணு நிர்கதியாக நிற்கிது. சேம் இதே தான் எக்ஸ்பேண்ட் பண்ணிங்கன்னா பாஜக, தவெக, அதிமுக. மாப்பிள்ளை அதிமுக கை கோத்து இங்கே பூ வச்சுட்டாங்க. இனி நிச்சயதார்த்தம் டைமில் தான் சீர் சனத்திலாம் பேசுவாங்க, எவ்வளோ சீட்டு இது. இப்போ இவங்க தனிமரமாக நிற்கிறாங்க.
Okay sir.
இதுதான் இன்றைக்கி நடக்கிற கதை. அதனால் இது ஏன் இவ் இவ்வளோ முன்னாடியேன்னா இதுதான் காரணம்.
ம்.
யாரா ஒருத்தர் புடி முந்திட்டாங்க.
ம்.
முந்தினவங்க கை பணியாரம்னு சொல்லுவாங்க கிராமத்தில் பழமொழி.
ம்.
அந்த மாதிரி முந்தினவங்க கை பணியாரமாக பாஜக வந்துடுறேன்.
இல்ல கரெக்ட். ஆனா பொதுவா பாமக நீங்க எல்லா ஆ அதான்.
அடுத்து பாமக வர்றேன். பாமக என்னன்னா இயல்பாகவே இந்த கூட்டணியில் இருந்தவங்க எல்லாருமே இருந்தாலும் திடீர்னு ஒன்றும் சொல்லாம அப்பா பிள்ளைக்குள்ள சண்டைனா இதை விட்டா இது வேற எங்கேயாவது போய் நிற்குமோன்றதுனால அவங்கள்ட்டையும் போய் பேசுறாங்க.
ஆமா. ம்.
ஏன்னா நீங்க போய் இப்போ டிஎம்குள்ள சண்டை இல்லை விடுதலை சிறுத்தைகள் சண்டைனா குருமூர்த்தி போய் பேசினார்னா நீங்கள் கேட்கலாம். இது இவர்கள் கூட்டணிக்குள்ளே இருந்த கட்சி, அதுக்குள்ள சண்டை
ம். இல்ல, திமு விசிகாக்குள்ள ஒரு சண்டை அப்படின்னா ஸ்டாலின் பேசினாலே தப்பு, நீங்க இதுல குருமூர்த்தி பேசினா அது பெரிய தப்பு.
இல்லை.
சோ அப்படி அப்படி இருக்கும்போது நீங்க பாமகக்குள்ள சண்டைனா குருமூர்த்தி இல்ல, யாரு பேசினாலும் தப்பு இல்ல.
நீங்கள் தேவை தேவையை வச்சு தான் எல்லாமே வரும்.
ம்.
இப்போ ஸ்டாலினுக்கு வந்து விசிகா இருந்தால் தான் அந்த கட்சி கூட்டணி ஜெயிக்கும் அப்படின்ற நிலைமையில இருக்குது, அது ஒரு பலம் அப்படின்னு நினைக்கிறப்போ விசிகாக்குள்ள பிரச்சனை வருதுன்னா நம்ம கூட்டணியில் இருக்கிற கட்சி தானு சொல்லிட்டு பேசுறது தப்பு கிடையாது.
ம். ம்.
நீங்கள் எதாவது பண்ணுங்க அப்படின்றது வெளியே வேணால் மரியாதை நிமித்தமாக சொல்லிக்கலாம், உள்ளுக்குள்ளே நீங்கள் வாங்க அது இதுன்னு சொல்லிட்டு பண்ணலாம்.
ம். ஓகே.
ஆனால் இன்னொன்று தெரிஞ்சுக்கிங்க, பாஜகவுக்கு அன்புமணி கையில் எடுத்தாலே போதும்.
ம். கட்சி அவர்கிட்ட தான் இருக்கு.
ஏன்னா இயல்பாக கட்சி அங்கே போயிடும். அவங்க என்ன பார்க்குறாங்கன்னா அந்த கட்சிக்கு ஒற்றுமையாக இருந்தால் பிரச்சனை இல்லை. நீங்கள் இப்போ கேட்குறீங்களா, ஏடிஎம்குள்ளே ஓபிஎஸ் எப்படி உள்ளே வந்தார்?
ம். ம்.
வித்யாசாகர் கைப்பிடிச்சு கொடுத்தாருல, எப்படி சசிகலா வெளியே போனாங்க?
ம்.
அந்த மாதிரி எல்லா வேலையும் பண்ணுவாங்க நீங்கள் இடம் கொடுத்தால்.
ம்.
அதுக்கு பிறகு நீங்கள் ரொம்ப அதோடைய பலனை தான் எடப்பாடி அனுபவிச்சார்.
ம்.
ஒரு ஓபிஎஸ்ஸை உள்ளே கொண்டு வரதுக்கு அவர் அனுமதிச்சுடைய விளைவு, அந்த ஓபிஎஸ்ஸை வச்சு உள்ளுக்குள்ளே என்னென்ன வேலை பண்ணாங்கன்னு அவங்க அனுபவிச்சாங்க. அப்புறம் அந்த ஓபிஎஸ்ஸை வெளியேற்றுறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டாங்கன்னு தெரிஞ்சுது. அதற்கு பிறகு கிட்டத்தட்ட உஷாராயிட்டாங்க. அப்போ மட்டும் ஓபிஎஸ் மாதிரியே எடப்பாடி இருந்திருந்தாருன்னா ஏடிஎம்கே கிட்டத்தட்ட ஸ்பிளிட் ஆகிட்டு இருக்கும்.
ம். ம். ம்.
அப்போ தலைமை எப்படி இருக்குன்றதை பொறுத்து. இப்போ அன்புமணியும் ராமதாசுமே இவர் என்ன சமாதானம் பேசணும், நாளைக்கு எப்பா நாங்கள் பார்த்துக்குறோம் எங்கள் இது நீங்கள் சொல்கிறது கரெக்டுன்ற மாதிரி போயிட்டாங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது.
பொறுத்து தான். ம். ம். ம்.
அதனால ஒரு கூட்டணி கட்சின்ற முறையில் ஒரு சமாதான பேச்சுவார்த்தை கூட்டணிகளை கொண்டு வரது பண்ணுறது.
ஆனா சமாதானம் ஆன மாதிரி தெரியலையே சார். இப்ப நாளைக்கான கூட்டங்கள்ல இப்போ ஒரு வேளை amithshah வராரு அப்படின்னா, இப்போ ஒருவேளை இபிஎஸ் போய் இது பண்றாரு அப்படின்னா அங்க ஒரு என்டிஏ ஒரு ப்ராப்பர் அலையன்ஸ் அங்க இருக்கணும். ஈவன் ஜி கே வாசன் வரலாம், அங்க ஏசி சண்முகம் இது ஆட்கள் வரும்போது பாமக அவங்க இருந்தா நமக்கு நல்லா இருக்குமேனு பாஜக நினைக்கும் போது அவங்க வழக்கம் போல அவங்க என்ன பண்ணுவாங்களோ குடி கொடுக்க மாட்டாங்கல்ல, அதே இடத்த தானே நகர்த்துறாங்க.
நீங்கள் ஒரு விஷயம் பார்க்கணும். நான் முதல்ல சொன்னேன்ல, அப்பா விருப்பப்படாமல் பிள்ளைய சந்திக்க அப்பா ஒத்துக்க மாட்டார்.
ம். ஓகே.
நான் அவனை பார்க்க விரும்பலப்பா அப்படின்னு சொல்லிடலாம். பையனும் அதெல்லாம் இல்லை, முடிஞ்ச முடிஞ்சது தான், அவர் என்னென்ன பேச்சு பேசிட்டார் என்ன, நான் போக மாட்டேன் நான் வரமாட்டேன்னு சொல்லலாம்.
ம். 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 ம்.
நான் ரெண்டு பேருமே ஒத்துக்கிறாங்க. அப்போ அவர்கள் ஏதோ ஒரு புள்ளியில் இணையணும்னு நினைக்கிறாங்க. அப்பாவுக்கு என்ன புரிஞ்சிருக்கும்?
இணைச்சிருக்காங்கன்னு எடுத்துக்கலாமா சார்? ஆ.
ஆமாம், One step forward.
Okay.
அப்பாவுக்கு என்ன புரிஞ்சிருக்கும்? நம்ம ரொம்ப ஓவராக பண்ணிட்டோமோ, கட்சி நம்ம கையில் இல்லையோ அப்படின்றது அவருக்கு புரிஞ்சிருக்கும்.
ம். ம்.
பையனுக்கு அப்பாவை நம்ம என்னதான் பண்ணாலும் அப்பாவெல்லாம் பகைச்சிக்கிட்டா நம்ம ரொம்ப நடத்துறது பெரிய சிக்கலாகும், அவர் தான் பலம் அப்படின்னு இருக்கிற வரைக்கும் அவர் கூட இருக்கிறது தான் நமக்கு நல்லதுன்னு சொல்லிட்டு அவர் நினைக்கலாம்.
ம். ம்.
இது ரெண்டும் சேர்ந்தால் தான் ஒரு முனையில் சேர்ந்து கண்கள் பனிக்கும், இதயம் இனிக்கும்.
ம். ஓகே. இல்லை இனிச்சதான்னு கேட்குறேன்.
இனிக்கும், இனிமேல் தான் இனிக்கும்.
ம்.
முதல் ஸ்டெப் தானே.
ம்.
ரெண்டாவது, குருமூர்த்தியும் சைதை துரைசாமியும் வர்றது க்ளீனாக தெரியும், அமித்ஷாவுடைய தூதுவர்களாக தான் வர்றாங்க.
ஆமா.
அதனால் அதுக்கும் ஒரு அப்பாயின்மெண்ட் கொடுக்குறாரு, பேசுகிறாரு. இன்றைக்கி என்ன சொல்லியிருக்காரு?
நண்பர்களாக வந்து சந்தித்தார்கள்ன்றாரு.
சந்தித்தார்கள்னு சொல்லிட்டாரு.
அன்புமணி பற்றி நான் பின்னாடி பேசுகிறேன்றார். அப்படின்னா எல்லாமே ஒரு பேச்சுவார்த்தையில் தொடர்ந்துகிட்டு இருக்கு.
நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு தான் அதை. இப்போ நீங்க சொல்ற மாதிரி நம்ம முன்னாடி பேசின மாதிரி இந்த கூட்டணி ஜெல் ஆகல, கீழே நிர்வாகி எல்லாம் முறுக்கிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் நடந்துட்டு இருக்கும்போது தான் தொடர்ச்சியா அதிமுக தரப்புல இல்ல பாஜக தரப்புல விஜய்க்கு அழைப்பு கொடுக்கப்பட்டுட்டே இருக்கே சார். ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட ஈவினிங் nainarnagendran செய்தியாளர் சந்திப்புலையும் விஜய்க்கு அழைப்பு கொடுத்தாரு.
நாம் முன்னாடி பேசுன மாதிரி கூட்டணி செல்லாகலன்னு உங்கள் இதை கொண்டு வந்து ஏன்ட்ட திணிக்காதீங்க.
ம் ம்
நான் அப்படிலாம் சொல்லலை. அவங்களுக்கு ஏற்கனவே இருந்த கூட்டணி வெற்றி கூட்டணி தான் அது. அவர்கள் அண்ணாமலையுடைய இது அண்ணாமலை திமுக பயன்படுத்துறதுனால பிரிகிறாங்க. அதற்கு பிறகு ரெண்டு பேருக்குமே அது புரியுது, நம்ம சேர்ந்தாதான் ஜெயிக்க முடியும் அப்படின்னு.
ம்
இனி தமிழ்நாட்டில் இப்போ அந்த திமுக கூட்டணிலேருந்து செட்டு வெளியே வந்துச்சுன்னா திமுகவுக்கும் புரியும், இவர்களை நம்ம வந்து ஆறு சீட்டு அஞ்சு சீட்டு நம்ம உடக்கி பண்ணோன்னா நம்ம வெற்றி பெற முடியாது.
ம்
அதை ஆதவ அர்ஜுனா ஓரளவு புரிய வச்சார்.
ம்
அந்த இது நீங்கள் வரும், கூடிய சீக்கிரம் வரும் அந்த பிரச்சனை.
ம் ஓகே,
இங்கேயும் இதே தான், நீ இல்லாமல் நான் இல்லை, நான் இல்லாமல் நீ இல்லை. அதனால் ரெண்டு பேரும் அணைஞ்சிட்டாங்க. அப்போ கண்டிஷன் அண்ணாமலை இருக்கக்கூடாது, ரைட்.
நீக்கிட்டாங்க.
ஏன்னா கூட்டணிக்கு அவர் அவர் இங்கே இருந்துக்கிட்டே வேறு வேலை செய்கிறாரு, வேணாம்.
இருந்தா கஷ்டம்.
அப்போ இயல்பான ஒரு தலைவராக nainarnagendran வந்துட்டாங்க.
ம்
அப்போ எல்லா வகையிலையும் அவர்கள் இயல்பாக இணைந்து போகிற வேலையை தான் பண்ணுறாங்க. ஆனால் இங்கே அதே நரேட்டிவ் தான் செட் பண்ணப்படுது. இவங்களுக்குள்ள பிரச்சனை எப்போ இருந்தாலும் உடஞ்சிரும் இது இதுன்னு. நீங்கள் பாருங்கள், இதுக்கு அடுத்த ஸ்டெப்பாக பாமகவை உள்ளே கொண்டு வர ஏற்பாடு நடக்குது.
ம்
தேமுதிகவை நான் ஏற்கனவே சொன்னேன், இவங்க மதிக்கவே மாட்டாங்கன்னு. ஆனால் அதையும் தாண்டி சரி வாமா ரொம்ப பேசிக்கிட்டே இருக்கீங்க, உங்களுக்கு அடுத்த தடவை உங்களுக்கு நான் ஒரு சீட்டு தரேன்னு அளவுக்கு இவங்க இறங்கி வர்றாங்க. ஏடிஎம்
அவங்களும் அதிமுக கூட்டணியை மதிக்க மாட்டாங்க. நாங்க நீங்க கூட்டணின்னு சொல்லுங்க, நாங்க அப்புறமா வரோம் அப்படின்றாங்க.
இருங்க இருங்க அதை இருங்க அதெல்லாம் வர்றேன்.
ம்
நம்ம நான் இந்த நேரத்து எலெக்ஷன்லையா பார்க்குறோம். நம்ம விஜயகாந்தை வச்சு அவங்க எவ்வளோ வியாபாரம் பண்ணி இந்த கட்சியை பத்துலேருந்து ஒன்று கொண்டு வந்து நிப்பாட்டிக்கிறாங்க.
ம் ம் ஒண்ணுக்கு கீழே.
ஆ அப்போ இவங்க கொடுத்த உடனே அவங்க என்ன பண்ணுறாங்க, அதை வடிவேலு ஜோக் சொல்லுவாங்க தெரியுமா, டேய் கடையை மூடிட்டு ஓடிட்டானா நமக்கு அவன் அடிமை, கடையை திறந்து வச்சிருந்தா நம்ம அவனுக்கு அடிமைடான்னு கடையை மூடிட்டு ஓடிட்டாங்க.
ம் ம்
ஒரு சீட்டு தரேன்னு இறங்கி வந்துட்டாங்க. அப்போ இவன் நமக்கு அடிமை, அப்போ நம்ம முரண்டு பிடிப்போம்.
ம் ம்
பிடிச்சா ஜனவரியில் தான் இது பண்ணுவோம்னா சீட்டு எண்ணிக்கையை ஏற்றிக்கலாம், சில பல விஷயங்களையும் ஏற்றிக்கலாம். இதுதான் அவங்களுடைய இது.
ம்
எப்படி இருந்தாலும் இவங்களுக்கு வேற போக்கிடம் கிடையாது.
ம்
டிஎம்கேல இருக்கிற கட்சிகளுக்கு சீட்டு கொடுக்குற நிலமையிலே அவங்க இல்லை.
ஓகே
அது இப்போ இன்னும் எவ்வளோ அடிச்சு இது பண்ண போகிறாங்களோ அதிலெல்லாம் இவங்க உள்ளே போயெல்லாம் மாட்ட மாட்டாங்க. ஆனால் இன்னொன்று பாருங்கள், இதே விஜய் பிரபாகரன் விருதுநகரில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுன்னா ஜெயிக்கலாம். அந்த வாய்
சரி. இப்போ நீங்க இன்னொரு ஒரு லாஜிக் நான் எனக்கு கொஞ்சம் புரிதலுக்காக கேட்குறேன். இப்போ amithshah உள்ள வந்து இந்த கூட்டணியை சரி பண்றாரு, அப்பா பையனுக்குள்ள இருக்கிற மோதலை சரி பண்றாருன்னா, இங்க தமிழ்நாட்டுல இந்த கூட்டணிக்கு தலைமை வகிக்கிறது அதிமுக தானே. அப்போ அவங்க இதுல இன்ட்ரெஸ்ட் காட்டலாம் இல்ல?
யார் பேச்சை கேட்கணும்னு ஒன்று இருக்குல்ல.
ம் அப்ப இபிஎஸ் பேச்சை கேட்க மாட்டாருன்றீங்களா?
யார் பேச இபிஎஸ் பேச்சை கேட்க மாட்டான்னு சொல்லலாம், இல்லை இபிஎஸ் இதில் தலையிடுறது விருப்பம் இல்லைன்னு சொல்லலாம், இல்லை இபிஎஸ்ஸே நீங்கள் பேசுங்கன்னு சொல்லிடலாம்.
ம். ம். ம்.
இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கலாம்.
ம்.
அதனால நீங்கள் அப்படிலாம் போயிட்டு ஒவ்வொரு விஷயத்துலையும் இவர்கள்
இல்ல இபிஎஸ் அவரு பொதுவா இந்த கூட்டணிக்கு தலைமை வைக்கிறவங்க, இப்ப நீங்க சொல்றீங்களே, இப்ப விசிகாக்குள்ள ஒரு பிரச்சனை அப்படின்னா ஸ்டாலின் உள்ள வந்து ஏப்பா பாத்துருங்கப்பா, ஏன்பா கூட்டணி இது பண்றீங்கன்னு, ஏன்னா அவர் தான் தலைமை வகிக்கிறாரு, ராகுல் காந்தி வந்து பேச போறது கிடையாது. இங்க அதே மாதிரி இபிஎஸ் போய் பேசலாம்ல, ஏங்க சண்டை போட்டுக்கிறீங்க?
நீங்கள் நீங்கள் இவங்க இவங்களுடைய ஆதாயங்கள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா, நீங்கள் போன தடவை பாமகவை பாஜக கூட போகல, ஒன்றும் இபிஎஸ் கூட போகல.
பிளஸ் அவங்களோட ரொம்ப நெருக்கமா இருக்கிற ஆட்கள் தான். ம். ம். ம்.
அப்போ அவர்கள் பாஜகவை நம்புகிறார்கள்.
ஓகே.
ஒன்று ஏன் நம்புகிறாங்க அப்படின்னு பார்க்க இருக்காங்க.
பிளஸ் அவங்களோட தான் இருக்காங்கன்றத சொல்றேன். ம்.
இப்போ ஏன் அப்படின்னு பார்த்தா, நாளைக்கு அன்னைக்கு திரு இது இதில் தர்மபுரியில் சௌமியா ஜெயிச்சிருந்தா அன்றைக்கி அமைச்சராயிருப்பாங்க, மிஸ் ஆயிடுச்சு.
ஆ, அது நம்ம பேசியிருக்கோம் ஆல்ரெடி.
அப்போ அவர்கள் அதெல்லாம் கணக்கு போடுவாங்கல்ல.
ம்.
ராஜ்யசபா எம்பி ஏடிஎம் கட்சி வாங்கிக்கலாம், அதுக்கு ஏடிஎம் கூட்டணி அதுன்னு இது பண்ணிக்கலாம். ஆனால் அமைச்சர் ஆகணும், மத்திய அமைச்சர் ஆகணும்னா அதுக்கு பாஜக தேவை. அந்த கோல் அவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும்.
ம். ஸோ அதனால இபிஎஸ் சொன்னா கேட்க மாட்டாங்க, நம்ம அவர் அவங்க சொன்னாதான் சரியா இருக்கும்.
அதுக்கு ஏ அவங்க தானேங்க கூட்டாளி.
ம்.
இவங்க வந்து இப்போ பாஜக, பாமக, தேமுதிக, ஏடிஎம்கே பிரிஞ்சவங்க இப்போ ஒன்று கூடியிருக்காங்க.
ம்.
இதில் பாமக பாஜக இருந்தவர் வெளியில போய் முறுகின்னு இருக்காரு. அப்போ அவங்கள சரி பண்ணி உள்ளே கொண்டு வர வேலை பாஜக தான் இருக்கு.
இப்போ நீங்க நம்ம இப்படி சொல்லிட்டு இருக்கும்போது இந்த கூட்டணி ஆஹ் ஒருவேளை நீங்க சொல்ற மாதிரி ஸ்ட்ராங்கா இருக்கு, பழைய என்டிஏ தான் உறுதியா இருக்கு அப்படின்னா ஏன் விஜய் எதிர்பார்த்துட்டே இருக்காங்கன்னு நினைக்கிறீங்க?
அது ஒரு கூடுதல் பலம் தான்.
ம்.
நீங்கள் ஒரு ரோட்டில் போகிறீங்க, ஒரு நானூறுரூவா கீழே கிடக்குது, ஒரு ரெண்டு ஐநூறுரூவா கிடக்குது, எடுக்கிறீங்க.
ம். ம்.
மூணாவது ஒரு நூறுரூவா கீழே கிடைக்குதுன்னா நம்மகிட்ட தான் ஆயிரம் ரூபாய்னு விட்டா போவீங்க.
ஒரு இரநூறுபா வச்சுக்கோங்களேன், ஐநூறுனா ஒரு இரநூறுபாய் வச்சுக்கோங்களேன், ஏன் நூறு ரூபாய் ரேஞ்சுக்கு அது?
ஆ சரி, இரநூறுவா வச்சுக்கிங்க, கிடக்குதுன்னு வச்சுக்கிங்க.
ம். ம்.
இல்லை நான் ஏன் சொன்னால் ஒன்றுமே இல்லை, ஐநூறுரூவா இருக்கும்போது நூறுரூவா ஒரு மேட்டரே இல்லை, ஆனாலும் விட்டா போயிடுவோம்.
ம். ம். ம்.
ஆயிரத்தி நூறுரூவா ஆயிடுது இல்லை, அப்படி தானே பார்ப்பாங்க.
ம்.
நீங்கள் விஜய் இந்த சைடு வந்தாலே பெரிய ஸ்வீப்பு. நீங்கள்
ஆனா அது பலவீனமான இதுவும் ஒரு நீங்க சொல்ற மாதிரி நம்ம ஒரு நெரேட்டிவ்க்காக பாருங்க, இந்த இவ்வளோ amithshahவே இறங்கி வந்து இந்த கூட்டணியை கன்ஃபார்ம் பண்ணா கூட இன்னமும் இந்த கூட்டணி திமுகவை வீழ்த்துறதுக்கு விஜய் தயவு எதிர்பார்க்கறாங்க. அப்ப இந்த கூட்டணிக்குள்ள ஏதோ பிரச்சனை, இந்த கூட்டணி பலமா இல்லைன்ற ஒரு பார்வைக்கு நயினார் நாகேந்திரனுடைய பதில்கள் வலு சேர்க்குது இல்ல?
nainarnagendran பேசுறது தனிப்பட்ட முறையில் எனக்கு கிடைச்ச தகவல், அகில இந்திய தலைமை bjp யே இது விஜயை உள்ளே வர்றதை விரும்பலை.
ம்.
இங்கே nainarnagendran மட்டும் தான் பேசுகிறாரு, இன்னும் கொஞ்ச நாள் பொறுத்தா இன்னும் கொஞ்ச நாள் பொறுத்தா அவங்களும் பேச மாட்டாங்க அப்படின்னு ஒரு பார்ட்டு சொல்கிறாங்க.
தமிழிசையும் பேசிட்டு இருந்தாங்க. ம். ம்.
இன்னொரு பார்ட்டு, இந்த கூட்டணி இன்னும் அதிமுக திமுக வீழ்த்தியே ஆகணும்னா வந்தால் லாபம் தானே. இப்போ இனிமேல் வந்து விஜய்க்கு என்ன கொடுக்க போகிறாங்க?
ம். ம்.
பத்து சீட்டு என்னமோ கொடுக்க போகிறாங்க.
ம்.
அது கொடுத்துட்டு இது பண்ணிட்டு போயிடலாம். இன்னொன்று நான் ஏற்கனவே சொன்னது தான், விஜய் தனிச்சு நின்னா கூட எதை பொழைச்சிக்கலாம். இன்னும் அவர் மன உறுதியோட கட்சியை நடத்தினார்னா ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்னுல அவருக்கு பெரிய ஒரு வாய்ப்பு இருக்குது.
ம்.
ஆனால் பாஜக இந்த கூட்டணிக்குள்ளே வந்தார்னா அதோட விஜய் கதை முடிந்தது. அவர் பேசுகிற கொள்கை கிள்கை எதையுமே பேச முடியாது.
ம்.
எல்லாத்துக்கும் சேர்த்து இவர் பதில் சொல்லிட்டு இருக்க மாதிரி இருக்கும்.
ம்.
அதுக்கு தான் பாஜக விரும்புது. ஏன்னா பாஜக கால் ஊன்றது தான் பாஜக விரும்பும்.
ம்.
விஜய்னு ஒரு புது சக்தி வந்தால் அது பாஜக கால் ஊன்றதை இன்னும் பல பத்தாண்டுகளுக்கு தள்ளி போடும்.
ம். ம்.
அப்போ ஒன்று விஜய் காலி ஆகணும், இல்லை ஏடிஎம்கே காலி ஆகணும். இது எதுவுமே இல்லாமல் இருந்தால் பாஜக உள்ளே வர முடியும்.
ஓகே.
அப்போ பாஜக விஜய் வெளியில் இருக்காருன்னா என்னைக்கு இருந்தாலும் நான் சொல்கிறபடி அவர் விஜய் மாதிரி விஜயகாந்த் மாதிரி ஒரு தாக்கு பிடிச்சாருன்னா ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்னில் அவர் ஒரு பெரிய சக்தியாக இருப்பார். பாஜக உள்ளே கூட வர முடியாது.
ம்.
நீங்கள் ஏடிஎம்கே ஒரு சக்தியாக இருக்கும், இல்லை ஏடிஎம்கே ஒன்று இல்லாமல் பண்ணி பாஜக வரணும்.
ம்.
இப்படி தான் பல மாநிலங்களில் நடந்திருக்கு. அதனால பாஜக நீங்கள் வெளியில் இருக்க விஜய் உள்ள பிடிச்சி போட்டால் மதிமுக பெரிய சக்தியாக இருந்துச்சு, லட்சிய திமுக ஒரு காலத்தில் பெரிய கட்சியாக இருந்தது.
ம்.
கலைஞர் பிடிச்சி உள்ளே இழுத்து போட்டார், அதோட முடிச்சு விட்டார்ல.
ம். ம்.
அந்த மாதிரி முடிச்சு விட்றதுக்கு கூட கூப்பிடலாம்.
பட் இந்த எலெக்ஷன் அவங்க சக்சஸ் ஆகணும், நம்ம வெற்றி பெறணும் அப்படின்ற இடத்துல இருந்து தவெக கூட்டணி நம்மளோட ஜெல் ஆவாங்களாங்கிற ஒரு டவுட்டுமே அதிமுகக்கு இருக்கும்ல. இவங்க நம்மளோட வந்தாங்கன்னா முரண்டு தேவையில்லாம ஒரு சிக்கலை தான் உருவாக்குவாங்கன்னு ஒரு தன்மை இருக்கும்.
கூட்டணிக்கு வராத வரைக்கும் தாங்க.
ம்.
கூட்டணிக்கு வந்துட்டா எல்லாத்தையும் பிடிச்சி விட்ருவாங்க.
ம்.
நீங்கள் இன்னும் லாபங்க, நாற்பதுக்கு நாற்பது அடிப்பாங்க எம்பி சீட்டு.
ம். ம்.
அதை கூட பாஜக விரும்பலாம்.
ம்.
பவன் கல்யாணை வச்சுக்கிட்டு பாஜக ஒன்றுமே இல்லை ஆந்திராவில், ஒரு பர்சன்ட் என்னமோ தான். பவன் கல்யாண் சந்திரபாபு நாயுடு சேர்த்து விட்டு பெரிய வெற்றி, பெரிய அளவில் எம்பி அடித்தாங்க.
கூட்டணி ஆட்சி
இதுதான் பாஜக விரும்பும். இப்போ இங்கே விஜய் வராரு, விஜயை வச்சுக்கிட்டு நீங்கள் ஆட்சி அமைச்சிக்கங்க, என்ன வேணால் பண்ணிக்கங்க. இல்லை தனி மெஜாரிட்டிலே ஏடிஎம்கே வருது, விஜய் ஒரு பெரிய ஃபேக்டராக இருக்கார், ரைட், ஓகே. டுவெண்ட்டி நைனில் நாற்பது எம்பி, அதில் மேக்ஸிமம் எம்பி என்டிஏ, இது பாஜகவுக்கும் என்டிஏ கூட்டணியில் நாற்பதும் வந்துச்சுன்னா அவங்களுக்கு பெரிய லாபம் இல்லை.
உடச்சு போடுங்க.
அப்படி தான் யோசிப்பாங்க.
ம். ம். ஸோ அப்போ இருபத்தி ஆறை விட அவங்களுக்கு இருபத்தி ஒன்பது வரை ஒன்பது.
இது இருபத்தோ இப்போவும் சொல்கிறேன், இருபத்தி ஒம்பது தான் பாஜகவுக்கு கணக்கு.
ம்.
அது பெரிய தப்பு பண்ணிட்டோன்றது தான் இப்போ உணர்றாங்க.
ம்.
அண்ணாமலை ஏதாவது செய்வார், நம்மளும் நாலு மூணு சீட்டு ஜெயிக்க போகிறோம், சரி ஏதாவது பண்ணிட்டுமே, அண்ணாமலை தான் பண்ணுறாரு, bjp தனியாக வளர்க்குற மாதிரி ஏதாவது பண்ணிட்டு போ அப்படின்னு தான் விட்டாங்க.
ம்.
அதோடைய விளைவை அவங்க அந்த நம்மளே உட்காந்து பார்க்கும்போது அவங்க ஐபி ரிப்போர்ட்டு எல்லா ரிப்போர்ட்டும் போகும்.
ம்.
அப்போ இங்கே இந்த சேர்ந்து இருந்தால்தான் மரியாதை.
ம்.
திமுக கூட்டணி வீழ்த்தணும்னா அதுக்கு நேர் எதிரே அதிமுக இந்த கூட்டணி ஸ்ட்ராங்காக இருக்கணுன்றதுல அவங்களுக்கு நல்லா தெரியும். திமுகவுக்கும் நீங்கள் சொன்னீங்கல்ல, உள்ளூர கிட்டத்தட்ட பயம் வந்துச்சு, என்டிஏ கூட்டணி ஸ்ட்ராங் ஆகிட்டு போகுதுன்ற ஒரு பயம். விஜய் தனியாக நின்னாலும் ஓட்டை பிரிப்பார், அங்கே போனாலும் ஓட்டை பிரிப்பாருன்றது அவருக்கு க்ளீனாக தெரியுது. அந்த பயம்தான் கோமாளிகள் கட்சி ஆரம்பிக்கிறது, அது இதுன்னு பேசுறது.
ம்.
நீங்கள் இன்னொன்று பா
இல்லை, ஒருவேளை நீங்க சொல்ற மாதிரி அந்த I B report, intelligence intelligence report இதெல்லாம் அதிமுக பாஜ என்டிஏ ஓட்டை விஜய் பிரிக்கிறாரு, அந்த பிரியற ஓட்டை போச்சுன்னா நமக்கு ஆபத்தாயிரும், அதனால விஜய் பிடிச்சி உள்ள இழுத்து போடுங்க, அதனால நீங்க விஜய்க்கு அழைப்பு விடுக்கிற மாதிரி விடுத்துட்டே இருங்க, தேர்தல் சமயத்துல நம்ம அவங்களுக்கு ப்ரெஷர் கொடுத்து உள்ள கொண்டு வந்துடலான்னு மத்திய பாஜக கூட ஒரு திட்டம் போட்டிருக்கலாம். அப்படி ஒரு ஆங்கிளும் இருக்குல்ல அதுக்கு.
என்டிஏ என்டிஏ வாக்குகளை விஜய் பிரிக்கிறார்ன்றது வந்து ரொம்ப கம்மி.
ம்.
விஜய் பிரிக்கலாம், எல்லார் வாக்குகளையும் பிரிக்கலாம். அந்த மாதிரி ஆன்டி டிஎம்கே ஏடிஎம்கே கொடுக்குற வாக்குகளையும் விஜய் பிரிக்கலாம்.
ம். ம்.
ஆனால் பாதிப்பு யாருக்கு அதிகம்?
அப்புறம் ஓட்டுகள் பிரியும் பொழுது லாஸ்ட்ல ஃபர்ஸ்ட் வர்றவன் ஜெயிச்சிருவான், அது இயல்பு.
ம்.
அப்போ அதனுடைய பலன் யாருக்கு போகும்? இதை தான் நீங்கள் பார்க்கணும்.
ஓகே.
அதை தான் அவங்களும் பார்க்குறாங்க.
ஓகே.
அப்போது விஜய் யாருது ஓட்டை பிரிக்கிறாரு? டிஎம்கேக்கு எந்த வாக்குகள் பலமாக இருக்குது? பல தடவை பேசியிருக்கோம்.
ம்.
சிறுபான்மை மக்கள் வாக்கும் பட்டியலின மக்கள் வாக்கும் அப்படியே சாலிடாக அவங்கள்ட்ட இருக்குது. யாருக்குமே போய் உழாதது. அவன் நினச்சா கூட போட மாட்டான். அங்கே போய் பார்த்த உடனே தாமரையா போடு சூரியனுக்கு, இதுவா போடு, இல்லை வீட்டை நோட்டாக்கு இதுவா போடு, அப்படிதான். அது ரொம்ப கம்மி. அதுக்கு தான் உங்களை மத்திய அரசு எதிரியாகவே காமிச்சிட்டு வர்றது. அப்போ இதை வந்து விஜய் தான் பிரிப்பார், போட வேணாம் இங்கே போடலான்னு.
ம்.
அப்போ அந்த பயம் இருக்குது. அப்போது அந்த பாதிப்பு நீங்கள் யாருக்கு? இவரது பத்து ஓட்டு போகுதுன்னா இங்கே முப்பது ஓட்டு போச்சுன்னா முப்பது ஓட்டை இழக்கிறவங்க தான் பாதிப்படைவாங்க.
ஓகே.
இவர் முப்பதை வாங்கி இவரும் ஒன்றும் பண்ண முடியாது, இவரும் கையில் வச்சுட்டு சும்மா தான் இருக்கணும்.
ம்.
அங்கே ஐம்பது ஓட்டு தான் அவன் ஜெயிச்சுட்டு போயிடுவான்.
ம்.
இந்த இதில் தான் நான் சொல்கிறேன், திரும்பவும் சொல்கிறேன், என்டிஏ ஜெயிக்கிறதுக்கு இந்த மாதிரி வாய்ப்புகள் தான் இருக்குது.
ம்.
எப்படி டிஎம்கே வந்து இருபத்தொன்னில் அப்படியே ஸ்டாலின் மேலே உள்ள பட்டுலலாம் கிடையாது, ஏடிஎம்கே வரக்கூடாதுன்னு ஓட்டு போட்டாங்க.
ம்.
கூட்டணி கட்சிகள் பலம் எல்லாம் சேர்ந்து அவங்க நாற்பத்தஞ்சு பர்சன்ட். இவங்களுக்கு பெரிய எதிர்ப்புலாம் இல்லை, முப்பத்தொம்பது பர்சன்ட். அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொம்போது எடுத்துட்டு இருபத்தொன்று எடுத்தால் பயங்கர முன்னேற்றம், முப்பத்தொம்பது பர்சன்டேஜ். இந்த பர்சன்டேஜ் வித்தியாசம் தான் ஓட்டுகளை தீர்மானிச்சது. ப்ளஸ் மக்கள் நீதி மய்யமும்
அமமுக.
ஆஹா அமமுக ஏடிஎம்கே டேமேஜ் பண்ணாங்க.
ம்.
மக்கள் நீதி மய்யமும் நாம் தமிழர் கட்சியும் பொதுவாக ரெண்டு பேரையும் டேமேஜ் பண்ணாங்க. அதில் ஏடிஎம்கே அதுலேயும் டேமேஜ் ஆச்சு.
ம்.
இது எல்லாம் தான் தேர்தல் தீர்மானம் தவிர இவங்க சொல்கிற மாதிரி ஒரு பெரிய கரிஸ்மாவோ க இதுவோ கிடையாது. இப்போ அதோட மோசமாக இருக்குது நிலமை. அஞ்சு வருடம் இவர்களுக்கு எதிர்ப்பான ஒரு நிலைமை இருக்குது. என்னதான் நீங்கள் bjp யை மற்றவர்களை நீங்கள் முன்னிறுத்தினாலும் இப்போ அதெல்லாம் கூட இதாகுது. நீங்கள் பாருங்கள், இப்போ போய் திடீர்னு மறுபடியும் டீலிமிட்டேஷன் எடுத்து பார்த்தாங்க. டக்குன்னு அதுக்கு எல்லாரும் கிண்டல் பண்ணோன்னா அது அப்படியே அமுங்கிடுச்சு. ஏன்னா இவங்கள்ட்ட திட்டம் இல்லை. கூட இருக்கிறவங்கலாம் ஜெயிச்சுக்கிட்டே இருக்கும்போது பேசுறது வேற. கஷ்டமான டைம்ல நீங்கள் எப்படி ஜெயிக்கிறீங்க? கலைஞர் இருந்தார்ல எழுபத்தி ஏழு டு எண்பத்தி ஒம்பது, அந்த மாதிரி அரசியல் பண்ணுறதுக்கு நீங்கள் டிஎம்கே ஆள் இல்லை.
ம்.
இவர்கள் ஜெயிக்கும் போது பேசுனது இப்போ இப்போ தான் சந்திக்க போகிறாங்க இந்த ஒரு வருஷத்துக்குள்ள இருக்கிட்ட. அப்போ என்ன பண்ணுறாங்க, எது எதிர்ப்பாக பேசுறவங்களை அடிக்கிறது, இல்லை வேற மாதிரி பேசுறது, இந்த நரேட்டிவும் ரொம்ப செல்ல மாட்டேங்குது. இந்த மாதிரி விஷயங்களுக்கு இனி மாற்று அவங்க வேறு ஏதாவது தேடணும். கூடுதலாக இன்னொரு விஷயம் சொல்கிறேன், பத்திரிகையாளர்கள் இவர்களுக்கு ஆதரவாக பேசினவங்களும் இப்போ ஆதரவுலேருந்து நடுவுக்கு வந்திருக்காங்க, எதிர்ப்புக்கு போல. ஆனால் பிரச்சனையை பேசணுன்ற லெவலுக்கு வந்திருக்காங்க.
ம்.
நீங்கள் பலரையும் பார்க்கலாம். சில சேனல்கள் முதல்வரே சொல்கிற மாதிரி அரசுடைய விஷயங்களை தைரியமாக டிபேட் மாதிரி கொண்டு போகிற லெவல்லையும் போகிறாங்க. அதனால் இப்போ வர்ற வர்ற பத்து மாதங்கள் திமுகவுக்கு கொஞ்சம் சிக்கலான ஒரு இதாக தான் நகரும்.